அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் முருகன். இன்று பார்க்க போகும் தலைப்பு myv three C M உறுப்பினர் ஜாதகம் விளக்கம். இந்த myv three உறுப்பினர் புதியதாக இணைந்து ஒரு நாலு மாதம் சிஎம் உறுப்பினராக பொருளை பர்ச்சேஸ் பண்ணி நாலு மாதம் சம்பாதித்துள்ளார். நாலு மாத பேமெண்ட்டை எடுத்துள்ளார். இவர் பனிரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி நாலு மூணு பதினஞ்சு ஏஎம் அதிகாலை மூணு பதினைந்து மணிக்கு திருப்பத்தூரில் பிறந்துள்ளார். திருப்பத்தூர், தமிழ்நாட்டில் உள்ள திருப்பத்தூரில் பிறந்துள்ளார். இவர் புதிய சிஎம் உறுப்பினர், நாலு மாதம் சம்பாதித்துள்ளார். மைவித்திரியில் சிஎம் உறுப்பினராக பொருட்களை வாங்கி அதன் மூலம் அவர் விளம்பரம் பார்த்து நாலு மாதம் அவர் சம்பாதித்துள்ளார். நாலு மாத பேமெண்ட்டை எடுத்துள்ளார். சரி, இவருக்கு ஏன் நாலு மாதத்துடன் தடை ஏற்பட்டது? பேமெண்ட் அதுக்கப்புறம் நாலு மாதம் மட்டும் சம்பாதி சம்பாதித்து விட்டு பிறகு தடை ஏற்பட காரணம் என்ன என்பதை தற்போது உங்களுக்கு தெளிவாக விளக்குகிறேன். நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், myv three தொழில் செல்போன் சம்மந்தப்பட்டது, ஆப் சம்மந்தப்பட்டது. அந்த ஆப் செல்போன் மூலமாகவே அது அந்த பிஸ்னஸ் நடைபெ நடைபெறுகிறது. பொருட்களை வாங்கும் ஒரு பிஸ்னஸாக நடைபெறுகிறது. எனவே அந்த செல்போன் ஆப் மூலியமாக செயல்படும் தொழிலுக்கு அதிபதி புதன் கிரகம். புதன் தான் டெக்னாலஜி, செல்போன், இது மாதிரி அறிவு சம்மந்தப்பட்ட டெக்னிக்கல் சம்மந்தப்பட்டதுக்கு புதன் கிரகம். அந்த புதன் கிரகம் தொழிலில் உள்ளவர்களுக்கு அந்த புதன் கிரகம் சுபத்துவமாக மட்டும், சுப ஒளியை மட்டும் பெற்றிருந்தால் அவர்களுக்கு தடைகள் வராது. தொடர்ந்து வருமானம் சம்பாதித்துக் கொண்டே இருப்பார்கள். அந்த புதனுடைய தொழிலில் அவர்கள் தடை ஏற்படாது. பாவத்துவம் கலந்து விட்டால் தடைகள் ஏற்படும், தடையாக மாறிவிடும். அந்த தொழிலில் நஷ்டம் மட்டுமே ஏற்படும். சுப ஒளியும் பாவ ஒளியும் கலந்திருந்தால் அவர்களுக்கு முதலில் பாவத்துவம் வேலை செய்யும், பாவத்துவம் தடை ஏற்படும், பிறகு பெரிய வளர்ச்சி ஏற்படும் சுபத்துவம் உள்ளதால். இப்பொழுது இவருடைய ஜாதகத்தை பாருங்கள். விருச்சிக லக்னத்தில் பிறந்துள்ளார். இவர் மைவித்திரியில் இருப்பதற்கு காரணம் இந்த புதன் கிரகம். புதன் கிரகத்திற்கு எந்த சுப ஒளி பெற்றிருக்கிறதா பாவ ஒளி பெற்றிருக்கிறதா என்று பாருங்கள். புதன் கிரகம் இரண்டாம் இடம் தனஸ்தானம், பணத்தை குறியக்கூடிய இரண்டாம் இடத்தில் உள்ளார்.
அதுவும் குருவுடைய வீட்டில் உள்ளார். குரு வந்து ஒரு சுபருடைய வீடு, கோயில் போன்ற சுபருடைய நல்லவருடைய வீட்டில் இருக்கிறார். அது ஒரு சுபத்துவம். நண்பர் சூரியனோடு இணை இணைந்துள்ளார். அதுவும் ஒரு வகையில் நன்மை. பிறகு குரு பார்வையும் பெறுகிறார். ஐந்தாம் பார்வையாக இந்த குருவுடைய ஒளியும் இந்த புதனுக்கு குரு இருபத்தி நாலு டிகிரி, புதன் நாலு டிகிரி, குருவுடைய ஒளி லைட்டாக விழுகிறது. குருவுடைய வீட்டில் இருப்பதே ஒரு சுபத்துவம். குருவுடைய ஒளி லைட்டாக விழுகிறது. அப்போ சுபத்துவம் இங்கு இருக்கிறது. குருவுடைய வீட்டில் இருப்பதும் ஒரு சுபத்துவம், குரு ஒளியை லைட்டாக பெறுவதும் சுபத்துவம். அப்போ இந்த தொழிலில் இவர் லாபத்தை அடைய போகிறார். ஓகே, ஏன் தடை ஏற்பட்டது? சனி பார்வை. சனி பதினாலு டிகிரியிலிருந்து இங்கு நாலு டிகிரியில் உள்ள புதனை பார்க்கிறார். சனிதான் பத்து டிகிரிக்குள், பதினாலில் நாலு போனால் பத்து டிகிரிக்குள் சனிதான் நெருங்கி பார்க்கிறார் இந்த புதனை. அதனாலே பாவத்துவ ஒளிங்க சனியுடைய ஒளி இந்த புதனுக்கு பட்டதால் இவருக்கு நாலு மாதம் மட்டும் சம்பாதிக்க வைத்து தடைகள் ஏற்பட்டது. அதிக பாவத்துவ ஒளி இருப்பதால் தடைகள் ஏற்பட்டது. சரி, பாவத்துவத்திற்கு தடைகள் ஏற்பட்டு விட்டது. சுபத்துவமே இருக்கிறது. வெறும் பாவத்துவம் மட்டும் இருந்தால் நிரந்தர தடை ஆகிவிடும். ஆனால் சுபத்துவமும் இருக்கிறது. சுபருடைய வீட்டில் இந்த புதன் இருக்கிறார், நண்பரோடு சேர்ந்து இருக்கிறார். சுப சுபருடைய கோயில் போன்ற அந்த குருவுடைய வீட்டில் இருக்கிறார். குருவுடைய பார்வையும் பெறுகிறார். அப்ப சுபத்துவமும் இங்கு கலந்திருக்கிறது. அப்ப என்ன ஆகும்? முதலில் தடைகள் ஏற்பட்டு பிறகு குரு பார்வையின் மூலியமாகவும் குருவுடைய வீட்டில் சுபத்துவமாக குருவுடைய கோயில் போன்ற வீட்டில் இந்த புதன் கிரகம் அமர்ந்திருப்பதனாலையும் இந்த சுபத்துவம் அடைந்திருப்பதால் முதலில் சனி பார்வையால் அந்த நிறுவனத்தில் சம்பாதிக்க முடியாமல் தடைகள் ஏற்பட்டுள்ளது. பிறகு குரு பார்வை குருவுடைய வீட்டில் அந்த புதன் இருப்பு இருப்பது சுபத்துவம். சுப சுப சுபருடைய நல்லவருடைய வீட்டில் நல்லவர் ஒளியை பெறுவதால் சுப ஒளியை பெறுவதால் சுபத்துவம் ஏற்பட்டிருக்கிறது. அதனால் மீண்டெழுந்து மீண்டும் அந்த நிறுவனத்தில் பணம் சம்பாதிக்க போகிறார். இதுதான் அந்த myv three தொழிலில் உள்ள அந்த முதலில் இப்பொழுது புதுசாக இணைந்து தடை அவர்களுக்கு தடைப்பட்டவர்கள் அனைவருக்கும் அவருடைய ஜாதகத்தில் இப்படிதான் உள்ளது. ஒரு மாதம் சம்பாதித்தவர்கள், இரண்டு மாதம் சம்பாதித்தவர்கள், இது போன்ற நான்கு மாதம் சம்பாதித்தவர்கள், எதுவுமே சம்பாதிக்காதவர்கள் எல்லாருக்குமே தடைகளுக்கு தடை தடைகளுக்கான பாவ கிரக ஒளியும் இருக்கிறது. அந்த புதன் கிரகத்துக்கு சுபகிரக ஒளியும் இருக்கிறது. அப்போ முதலில் தடைகள் தடை ஏற்படும், பிறகு நல்ல வளர்ச்சியை அவர்கள் சம்பாதிக்க ஆரம்பிப்பார்கள். அந்த புதியதாக இணைந்தவர்கள் அனைவருக்கும். சில பேர் பழைய உறுப்பினர்களாக இருந்து பல லட்சம் சம்பாதித்திருப்பார்கள். அவர்களுக்கு சுபத்துவம் மட்டுமே இருக்கிறது. அதனால் அவர்களுக்கு எந்த ஒரு இப்ப கவலையும் இல்லை. நல்லா சம்பாதித்து விட்டார்கள். அந்த தொகையில் அவர்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள். சின்ன சின்ன இப்ப தடைகள் அந்த தொடர் தொடர்ந்து அந்த வருமானம் வராமல் தடைப்பட்டதற்கு அவருடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் சில வகையான தடங்கள் இருக்கக்கூடும். எனவே இப்பொழுது மன அழுத்தத்தில் இருப்பவர்கள் இந்த புதிய உறுப்பினர்கள் தான்.
முழுவதுமாக நாம் பர்ச்சேஸ் பண்ண தொகையை மீண்டும் சம்பாதிக்க முடியவில்லை என்று. அதற்கு காரணம் அவர்களுக்கு சனி பார்வையும் உள்ளது, குரு பார்வையும் உள்ளது. சனி பார்வை முதலில் தடை ஏற்படுத்தும், குரு பார்வை அவர்களை மீட்டெடுத்து மீண்டும் அதை சம்பாதிக்க வைக்கும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே myv three உறுப்பினருடைய ஜாதகத்தில், அதுவும் புதிதாக வந்து இணைந்த ஜாதகத்தில் அனைவருக்கும் இது போன்று சுபத்துவமும் பாவத்துவமும் கலந்து உள்ளது. எனவே தடைகள் ஏற்பட்டு அந்த நிறுவனம் மீண்டெழுந்து மீண்டும் பெரிய வளர்ச்சியை அவர்கள் அடையப் போகிறார்கள். எனவே கவலைப்படாதீர்கள். உங்களுக்கு கண்டிப்பாக myv three நிறுவனத்தால் ஒரு ரூபாய் கூட நஷ்டம் ஏற்படாது. கண்டிப்பாக அந்த பணம் உங்களுக்கு வந்து சேரும். அதிக சம்பாதிக்கப் போகிறீர்கள், நன்றாக இருக்கப் போகிறீர்கள். இப்பொழுது வானத்தில் புதன் கிரகத்திற்கு சனி பார்வை விழுந்து கொண்டிருக்கிறது. ஜனவரி ஐந்தாம் தேதி வரை அந்த சனி பார்வை இருக்கிறது. குரு பார்வையும் இருக்கிறது. குரு பார்வை அந்த நிறுவனத்தை காப்பாற்றி கொண்டே இருக்கக்கூடிய வேலையை செய்து கொண்டிருக்கிறது. சனி பார்வை ஜனவரி ஐந்தாம் தேதி விலகியவுடன் அந்த நிறுவனம் எந்த ஒரு தடை இல்லாமல் சிறப்பாக மகிழ்ச்சியுடன் வளரப்போகிறது. நன்று நல்லபடியாக அந்த நிறுவனம் வளர்ச்சி அடையப் போகிறது. நீங்கள் அதை புதிய புதிய உறுப்பினர்களாக உள்ள அனைவரும் மீண்டும் பணம் சம்பாதித்து சந்தோஷமாக வாழப்போகிறீர்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நீங்கள் என்னிடம் ஜோதிடம் பா ஜாதகம் பார்க்க விரும்பினால் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை எனக்கு அனுப்புங்கள். அதன் மூலியமாக உங்களுக்கு அனைவருக்கும் நான் வந்து உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை அனைத்தையுமே சொல்லிவிடு சொல்லிவிடுகிறேன். திருமண பொருத்தம் இருந்தாலும் அதுவும் பார்த்து சொல்லுகிறேன். சுபத்துவம் பாவத்துவத்தில் தான் ஜோதிடம் உள்ளது. எனவே நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை எனக்கு ஃபோன் மூலியமாக தொடர்பு கொண்டு நீங்கள் அனுப்பி அனுப்பினால் நான் தொலைபேசி மூலியமாகவே உங்களுக்கு உங்களுடைய ஜாதக கட்டத்தை கம்ப்யூட்டரில் ஓப்பன் செய்து நான் உங்களுக்கு பலன் சொல்லிவிடுவேன் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.